வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது நீங்க போய் 11ஆம் இடமான மனமகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம்ங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கீங்க. அந்த இடத்தில் உங்க ராசிநாதன் வலிமை பெறுகிறார். அப்போ நீங்க நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ராசிநாதன் நல்லா இருந்தாலே, லக்னநாதன் வலுப்பெற்றிருந்தாலே அந்த ஜாதகருக்கு நினைத்த காரியங்கள் நினைத்த நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை. அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் உட்கார்ந்திருக்கார். பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம் இருக்கு. லாபாதிபதி உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். நீங்க போய் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் அதிபதி உங்க ராசியில வந்து உங்க லக்னத்துல உங்க தலையிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாதம் லாபம் கொடுக்க போகிறது, சந்தோஷம் கொடுக்க போகிறது, மனமகிழ்ச்சி கொடுக்க போகிறது, நினைத்த காரியங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். அதாவது சந்தோஷ தன்மையோட, அதாவது குடும்பத்தில் குதூகலமாக, அதாவது எதெல்லாம் நடக்காது எதெல்லாம் நடக்கலையோ என்று இருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்து அதன் மூலமாக சந்தோஷம், குழந்தைகளால சந்தோஷம், பெண்களால சந்தோஷம், பெண்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது கலை அழகு சார்ந்த விஷயத்துல நாட்டம், தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் இந்த மாதம் அதிகமான ஈடுபாடுங்கிறது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனந்தம் இருக்கும், உல்லாசம் இருக்கும், நிறைய டிராவல் இருக்கும். ராகுவோடு சேர்ந்திருக்கார்லவா, அப்ப வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற என்ன ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. சரி, தனம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமா? அந்த இரண்டு தனக்காரர்கள், அதாவது சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன், குருங்கிறது பணக்காரன். அப்போ இந்த ரெண்டுமே நல்லபடியாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இந்த மாதம் வரப்போவது கிடையாது. உங்க பணம் எங்க போகும்? சகோதர சகோதரிகளுக்கு செல்லும். சகோதரிகளுக்காக நீங்கள் ஏதாவது செலவு செய்யக்கூடிய தன்மை, அவர்களுடைய திருமணத்துக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை. இரண்டாம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கார். தகப்பனுக்கு நீங்க சில விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்க போகுது. அதாவது தகவல் தொடர்பு, செல்போன் வாங்குவீங்க, புதிய செல்போன், ஆடம்பர பொருள்களை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது.
மாற்றம், மனம் மாற்றம் இருக்கும், இடம் மாற்றம் இருக்கும், உத்தியோக மாற்றம் இருக்கும், விரும்பிய இடத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடணும்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தான் செய்யணுங்கிறது எப்பவுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த காலகட்டம் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார், பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ ஒரு வீடு, வண்டி, வாகனம் ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு. யாரெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் யாரெல்லாம் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீர்களோ அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் உன்னதமான ஒரு மாதம், அற்புதமான ஒரு மாதம், ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கும். வாகனம் சார்ந்த விஷயத்தில் அதை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அற்புதமான ஒரு தன்மை. அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் வசதி, வருமானம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. நான்குக்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு போய் அமர்கிறார். திக்பலத்தோட வலிமையா இருக்கார். நான்காம் அதிபதி வலுப்பெறுகிறார். அப்ப நான்காம் இடத்தையே பார்க்கிறார். தன் பாவத்தை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அப்ப வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. தாயின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்வேன். இதுவரைக்கும் சனி பார்த்து ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொல்லை இருந்தது, தாய் சொத்து விற்கல, விற்க முடியாமல் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் விற்பனையாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வீடு வாங்கி விற்பனை செய்யக்கூடிய தன்மை, இந்த விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது இந்த வியாபாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அதுவும் குறிப்பாக விவசாயத்தில் இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கூடுதல் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதிய புதிய யுக்திகளை கடைபிடிப்பீங்க, மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அஞ்சாம் இடம் பார்த்தீங்கன்னா புதன் 5ல அஞ்சாம் அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அஞ்சுக்குரியவன் 9ல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். அப்ப சூரியனும் புதனும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. அப்ப பூர்வீக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அல்லது ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். ஏன்னா குரு பகவான் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அது வக்ர நிவர்த்தி அடைந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இது சிறப்பு.
அதே போல குழந்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் இந்த மாதம் பாருங்க, குருவும் புதனை பார்க்கிறார். அப்போ குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று, இதுவரைக்கும் வக்ரமா இருந்தார். வக்ரம் இருக்கும்போது என்ன கிடைக்கிற மாதிரி இருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருக்கும். ஏன்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் இருந்திருக்கும் அல்லவா? இப்போ குரு குருவாக செயல்பட போகிறார், குரு லாபாதிபதியாக செயல்பட போகிறார். அப்ப லாபாதிபதியாக செயல்பட்டு மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சாம் அதிபதியை பார்க்கிறார். நிச்சயமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே குழந்தை பாக்கியத்தில் கிடைக்கிற மாதிரி இருந்து சில பிரச்சனைகளோடு அது தடைப்பட்டு கொண்டிருந்தது, அல்லது ட்ரீட்மெண்ட்ல சக்சஸ் ஆக முடியாமல் செலவு வைத்து கொண்டிருந்ததுன்னா இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல சுப சந்தோஷமான செய்தியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா உறுதியா 100% இந்த இடத்துல சொல்லுவேன். ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கேது அங்க இருக்கார் அல்லவா, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடம் அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. எந்த அதிர்ஷ்டம் கிடைக்க முடியாமல் எந்த அதிர்ஷ்டம் நமக்கு வர்ற மாதிரி இருந்து, அதாவது என்ன சொல்லலாம், பதவின்னு சொல்லுவேன், பதவி கிடைக்கிற மாதிரி இருந்து சில காரணங்களால சில எதிர்ப்புகளால தள்ளி போட கொண்டிருந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் காரணமாக அந்த சூரியன் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கின்ற காரணத்தால அதிகார பதவிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தால பதவி நிச்சயமாக கிட்டும். ஏன்னா 3 மாதங்களாகவே எனக்கு பதவி ப்ரமோஷன் கிடைக்கணும், ஆனா கிடைக்கல, தள்ளி போட்டி கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். ஆறுக்குரியவன் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் அது விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏது ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, ஆறுக்குரியவன் உச்ச பலத்தோட 11ஆம் இடத்துல இருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்து இருக்கார். அப்போ கடனை அளிக்கக்கூடிய தன்மை, கடனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய தன்மை, எதிர்ப்பு இருந்தவங்க எதிர்ப்பு அப்படியே கிராஸ் ஆயிரும், எதிர்ப்பு இல்லாத தன்மை, எதிர்ப்பாளிகள் உங்களை விட்டு ஓடி போகக்கூடிய தன்மை, அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது ஒன்று ரெண்டுல இது ஒன்று ரெண்டு நடந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப தொல்லைகள் விலகப் போகிறது. ஹெல்த்ல ட்ரபிள் ஆகி கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப ஹெல்த் ட்ரபிள் இருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை, நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்கும், நல்ல டாக்டர் கிடைக்கும், அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா ஆறுக்குரியவன் லாபஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா, விடுதலை ஸ்தானத்தில் இருக்கார், நோயிலிருந்து விடுதலை.
ஹெல்த்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டுங்கிறதுல மறுக்கவே முடியாது. குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இது வரைக்கும் வக்ரமாக இருந்து பார்க்கிறார். திருமணம் நடந்துரும், முயன்றுரும், அதாவது வரன் அமைகிற மாதிரி இருக்கு, ஓகே சொல்றக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா என்ன இன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, தடையாகவே இருக்கு அப்படின்னா இப்போ அது நிவர்த்தி, அதாவது அது தடை நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் பிப்ரவரி. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், தன்னுடைய இயல்பான தன்மைக்கு வருகிறார். இப்ப லாப 11ஆம் அதிபதியாக அவர் செயல்பட போகிறார். 11ஆம் அதிபதியாக செயல்பட்டு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்தை கிடையாது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் திருமண தடை நடந்தது, திருமணம் நடக்காம இருந்தது, அதற்கான முயற்சி எடுத்து பலிக்காமல் இருந்ததுன்னா இந்த மாதம் நிச்சயமாக அந்த தடை நிவர்த்தி அடைந்து உங்க முயற்சி பலிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது. தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சூரியன் 9ஆம் இடத்தில் இருக்கார். அதாவது திக்பலத்தை நோக்கி செல்லுகின்ற அமைப்பு. 12ஆம் தேதி திக்பலத்தோட வலிமையா 10ஆம் இடத்துல இருக்கார். அப்ப சூரியனும் சனி ஒரு மாதிரியான ஒரு எதிர்ப்பு தன்மை இருந்தாலும், அதிகார வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை தரும். அரசு ரீதியிலும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி ஒரு நற்பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சுக்கிரன் ராகு இணைந்து 11ஆம் இடத்தில் இருக்கார். சுக்கிரன் ராகு பிரம்மாண்டமான வீடு, பிரம்மாண்டமான தன்மைகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், மனைவியோடு சேர்ந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மைகள். இதுவரைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற குடும்பம் ஒரு சைடு, நான் ஒரு சைடு இருந்தவங்கல்ல, இப்போ வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், குடும்பத்தோடு சென்று அமையக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கிறது. ஆனா அங்க ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம் தான். ஆனால் அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறனால பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை. இருந்தாலும் சுக்கிரனுங்கிறது கலத்திரம், ராகுங்கிறது ஒரு மாதிரி அந்நியர்கள் ஒரு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு பாம்புங்கிற கிரகம் இருக்கிறதுனால கலத்திர விஷயத்தில் மட்டும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனம். பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயம், ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு இக்கு வைத்துத்தான் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை அது உருவாக்கிவிடும். என குருங்கிறது லாபாதிபதியாகவும் செயல்படுவார், 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். அப்போ சரியாக அங்கே இல்லாத தன்மையில் உங்களுக்கு வழிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும். ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் நல்ல பொருளாதார வளர்ச்சியை நோக்கி செல்லணும், தன்னுடைய தொழில் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு பகவான், குரு உங்கள் லக்னத்தில் நிவர்த்தி அடைந்து இந்த மாதத்தில் இருக்கின்ற காரணத்தால வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது.